Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு சூப்பரான chicken biryani குக்கரில் குழையாமல் எப்படி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வேறு லெவல் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வாங்க இந்த பிரியாணி இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் நான் நெய் வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதில் பிரியாணி ஸ்பைசஸ் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, கொஞ்சமாக வந்து அன்னாசி பூவும் ஒரு பிரிஞ்சி இலையும் நான் சேர்த்துருக்கேன். நீளமாக கட் பண்ண வெங்காயம் வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதே நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதக்கி போடுறது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா மல்லி அதையும் வந்து உள்ளே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 தக்காளி பழம் வந்து நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் வந்து ஒரு அளவு போல் நம்ம நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல்லாம் வந்து ஹைதராபாத் chicken biryani வந்து நான் செஞ்சு போட்டிருக்கேன். அதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1/4 ஸ்பூன் போல் சோம்புத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் போல் ஜீரகத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் போல் தயிர் வந்து நான் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி கொடுத்துப்போம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நான் சிக்கன் வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு பிரியாணிக்கு தேவையான உப்பையும் வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த உப்பு மசாலா எல்லாமே வந்து அந்த சிக்கனில் பிறண்டு வர மாதிரி நான் பாஸ்மதி அரிசி வந்து ஒரு 2 கப் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 1க்கு 1.5ங்கிற அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரிசி வந்து குழையாமல் வரும். பாஸ்மதி அரிசி ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் போல் நம்ம கலந்து கொடுத்துட்டு இப்போ இதிலே வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் போல் நெய் வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். அது எதுக்குன்னா அப்போ தான் நம்மளோட அரிசி வந்து குழையாமல் வரும், நல்லா வாசமாக நல்லா சூப்பராகவும் இருக்கும். அதுக்காண்டி வந்து நான் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே வந்து நம்ம மூடியை போட்டு மூடிடலாம். மூடி வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு 2 விசில் கிட்ட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இருக்கட்டும்.
இப்போ நம்ம பிரியாணி ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அரிசிலாம் எந்த அளவுக்கு குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பரான பிரியாணி வந்து பிரமாதமாக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். கிளறன்னு ரொம்ப வந்து அப்படியே கிளறிடாதீங்க, அரிசிலாம் உடஞ்சிரும். ரைஸ் வந்து அப்படியே உடஞ்ச மாதிரி ஆகிடும். ஒரு அளவு போல் அப்படியே லைட்டாக கலந்து கொடுத்துட்டு இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றோன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான chicken biryani வேறு லெவல் டேஸ்ட்டில் பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.